ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழுக்கு ஒரு புக்கோட review பற்றி தான் பார்க்க போகிறோம். புத்தா பப்ளிகேஷன்லேருந்து தமிழுக்கு இப்போ புதுசாக சிலபஸ் வந்திருக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி புக்கு இது பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்னென்னலாம் இருக்குன்னா, இலக்கணம், சொல்ல அகராதி, எழுதும் திறன், கலைச்சொற்கள், வாசித்தல் புரிந்து கொள்ளுதல் திறன், எளிய மொழிபெயர்ப்பு, இலக்கியம், தமிழறிஞர்கள், தமிழ் தொண்டு, இந்த மாதிரி எல்லா டாப்பிக்கும் கொடுத்துருக்காங்க. இது கூட என்னென்னா, பொது தமிழ் அந்த ஓல்டு கொஷின் இருக்கும்ல, அதில் உள்ளதையும் கொடுத்துருக்காங்க. கட்டாய தமிழ் தகுதி தேர்வு இருக்கும்ல, அதில் உள்ள கொஷினையும் கொடுத்து வச்சுருக்காங்க. அதனால் நம்மளுக்கு என்ன, ஒவ்வொரு சிலபஸ் முடிய முடிய, அதாவது ஒவ்வொரு டாபிக் முடிய முடிய அதுக்கேற்ற மாதிரி ஓல்டு கொஷினும் வந்துடுது. அதனால் நம்மளுக்கு படிக்க நேரம் ஈஸியாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது கூடவே என்னென்ன டாபிக் ஏற்ற மாதிரிலாம் வந்துருந்து இப்போ என்னென்னலாம் எந்தெந்த பேஜ் நம்பர் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக எல்லாமே ஒவ்வொரு கிளாஸுக்கு ஏற்ற மாதிரி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் எல்லா டாப்பிக்கும் எந்தெந்த பேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஒவ்வொன்றா நம்ம பார்த்துக்கலாம். தமிழ் இலக்கியம், தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டு எல்லாம் இது லாஸ்ட் உள்ள டாபிக் எல்லாமே மொத்தமாக கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் என்னென்ன ஓல்டு கொஷின்லாம் நான் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பின்னாடி சேர்த்துருக்காங்க. இந்தந்த ஓல்டு கொஷின்லேருந்துலாம் நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஓல்டு கொஷின் கொடுக்கல, ஒவ்வொரு டாப்பிக்கும் இடையில இடையில சேர்த்து சேர்த்து கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, புதுசுனா புதிய புத்தகத்தில் உள்ளது தான் புதுசுன்னு கொடுத்துருக்காங்க. பிரித்தெழுதுக 6ஆம் வகுப்புலேருந்து எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. 6ஆம் வகுப்பில் உள்ள எல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் 6ஆம் கிளாஸ்லேருந்து என்னெல்லாம் கொஷின் கேட்டிருந்தாங்க அந்த மாதிரி உள்ளதை கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு அப்போ புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கும்ல பயிற்சி வினா, அதையும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்னென்னா, கவனத்தில் கொள்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா உள்ளது வேறு ஏதாவது இது இருந்துச்சுன்னா அதுவும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு தான் 7ஆம் கிளாஸ் வரும். 7ஆம் கிளாஸ் புதுசுன்னு சொல்லி 7ஆம் கிளாஸில் உள்ளதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் உள்ள கட்டாய தமிழில் உள்ள அந்த ஓல்டு கொஷின் இருக்குல்ல, அந்த ஓல்டு கொஷின் கொடுத்துருக்காங்க. அப்புறம் புத்தகத்தில் உள்ள பயிற்சி வினா அந்த கொஷின் கொடுத்துருக்காங்க. அது பிறகு கவனத்தின் கொள்கைன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. அது பிறகு பிரித்தெழுதுக 8ஆம் வகுப்பு, இதே மாதிரி 8ஆம் வகுப்புக்கும் ஒவ்வொன்றா கொடுத்து வச்சுருக்காங்க. ஓல்டு கொஷின் எல்லாமே நம்மளுக்கு இடையில இடையில கவர் ஆகி வந்துடும். எக்ஸ்ட்ரா எதாவது இருந்துச்சுனாலும் அதுவும் இடைக்க கவர் ஆகாத மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் சேர்த்தெழுதுக, சேர்த்தெழுதுகையும் புதிய புத்தகத்தில் உள்ளது அது மொத்தமாக கொடுத்துட்டு ஒவ்வொன்று உள்ளதும் ஓல்டு கொஷின் எல்லாமே வந்துடும். இது நம்மளுக்கு என்னென்னா, இந்த சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகளெல்லாம் அந்த புணர்ச்சி விதிகள்லாம் தெரியணும்ல, அந்த புணர்ச்சி விதிகளையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் சந்திப்பிள்ளை டாபிக், சந்திப்பிள்ளையில் உள்ளதை இந்த மாதிரி கொடுத்துட்டு அப்புறம் ஓல்டு கொஷின்.
நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அதனால் வாங்கி படிக்கலாம். ஓல்டு கொஷினும் கொடுத்துருக்கனால நம்ம ஓல்டு கொஷினுக்காண்டி தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்க வேண்டிய தேவையில்லை. கையோடவே நம்ம இது கூடவே சேர்த்து சேர்த்து பார்த்துடலாம். புக்கில் உள்ளதெல்லாம் இந்த சந்திப்பிள்ளையெல்லாம் நீக்கி எழுதுறது அதெல்லாம் மொத்தமாக கொடுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் அடுத்த டாபிக், ஒவ்வொரு டாப்பிக்கும் அழகாக நீட்டாக நம்ம படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. புதுசு பழசு எதுலேருந்து எடுத்துருக்கோங்கிறது புதுசு பழசுன்னு பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. அதனால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இந்த இருக்கா பழசுனா பழசில் உள்ளது. அந்த கலைச்சொற்கள்லாம் ஓல்டு புக்கில் உள்ளது, அந்த சிறப்பு தமிழ் புக்கில் உள்ளதையும் எடுத்து வச்சுருக்காங்க. ஓரெழுத்து ஒரு மொழி புது புக்கில் உள்ளது அப்படி எல்லாமே எடுத்து அழகாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் பொருந்தா சொல், இது பொருந்தா இதெல்லாம் வேறு எல்லாமே வரவங்களாம் அந்த பேர் வச்சுலாம் எல்லாமே கொடுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் உவமை தொகை உண்மை அந்த இதெல்லாம் இருக்கலாம், விநாயகர் பேர் எல்லாமே மொத்தமாக கொடுத்து வச்சுருக்காங்க. அப்படின்னா நம்ம ஒரே இடத்துல எல்லாத்தையும் வரிசையாக படிச்சுக்கலாம்ல. அந்த மாதிரி நகர வரிசைப்படுத்துதல், இது வேறு பிறமொழி சொல், பேச்சு சொல், எழுத்துச்சொல் அந்த மாதிரி உள்ளது. இந்த மாதிரி எல்லா டாப்பிக்கும் ஏற்ற மாதிரி புக்கில் உள்ளதையும் கொடுத்துட்டு ஓல்டு புக்கில் உள்ளதையும் கொடுத்துருக்காங்க. சிறப்பு தமிழ் தேவைப்படாத இடத்துல மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, எல்லாத்துலேயும் கொடுக்கல. வேறு இந்த புக் படிக்க முடிச்சுன்னா நான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதெல்லாம் லாஸ்ட்டு டாபிக் நம்மளுக்கு 15 மார்க் வரவங்களாம் ஸ்கூல் புக்கில் உள்ளது அதை கொடுத்துருக்காங்க. திராவிட மொழி குடும்பம் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஓல்டு கொஷின் அதில் என்ன கேட்டிருக்காங்க, திராவிட மொழி குடும்பத்தில் என்ன ஓல்டு கொஷின் அதை வந்து தனியாக எடுத்து அதிலே கொடுத்துட்டாங்க. வேறு திருக்குறளும் அப்படி தான். ஒவ்வொரு திருக்குறளுக்கு இடையில ஏதாவது கொஷின் கேட்டிருந்தா அந்த கொஷின் கொடுத்தாங்க. இப்போ நாலடியார் கொடுத்துருக்காங்களா, அதே இதில் இப்போ இந்த ஒரு பாட்டு கொடுத்துருக்கு, இந்த ஒரு பாட்டில் ஏதாவது கொஷின்னா அது கீழே, அது பிறகு அடுத்தது நாலடியார் பற்றி என்னது அடுத்த கிளாஸில் உள்ளது கொடுத்துட்டு அதில் ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா கொஷின் கேட்டிருந்தாங்கன்னா அதை கீழே அப்படியே அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் திருக்குறள்லேயும் கொஷின் எல்லாமே அப்படியே கொடுத்துருக்காங்க. படத்தோட இது ஸ்கூல் புக்கில் உள்ள புக் பேக்.
நார்மலாக ஆறாம் வகுப்பு நம்ம இதில் உள்ளதை கொடுத்துட்டு அப்புறம் ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதெல்லாம் புக் பேக்கில் உள்ளது. இந்த முதலாம் ஆண்டு செய்யுள், அப்புறம் மேல்நிலை இரண்டாம் ஆண்டில் உள்ளது, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ளே உள்ளது ஏற்கனவே நம்ம 20 இதில் படித்ததை மேக்ஸிமம் கொடுக்கல, மற்றவெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது மொதல் 10ஆம் வகுப்பில் உள்ளது கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம பெரிய கிளாஸில் இருந்து படிப்போம்ல, அதனால். சரி, அதுக்கு பிறகு நம்மளுக்கு 20 டாபிக் உள்ளது இங்கே தனியாக கொடுத்துருக்காங்க. 20 டாபிக் உள்ளதை மொத்தமாக கொடுத்துட்டு அது பிறகு ஸ்கூல் புக்கில் உள்ளதையும் எடுத்து கொடுத்துருக்காங்க. மாதிரி திருக்குறளில் ஸ்டார்டிங்கில் இருக்கும்ல, அது எல்லாமே ஒவ்வொரு புக்கில் உள்ளதையும் அழகாக எடுத்து ஸ்டார்டிங்கில் உள்ள பாயிண்ட்ஸ் மட்டும் முத எடுத்து கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு ஒரு புக்கு படிக்கணுன்னா நம்ம ஓல்டு கொஷின் நம்ம இடைக்கிடைக்கு சேர்க்கணும். இது மொத்தமாக சேர்ந்துருக்கனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுங்கவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த புக்கோட ரேட் என்னென்னா 400 ரூபா வந்துச்சு. கொரியர் சார்ஜோட சேர்த்து ஒரு 500 ரூபா வரும். வேணுங்கவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் இருக்க நேரமே வாங்கிக்கோங்க. ஏன்னா புக்கு புதுசாக இருக்கனால நம்மளுக்கு நேரத்தில் 400 ரூபா எக்ஸ்ட்ரா 100 ரூபா வரும். நம்மளுக்கு புதுசாக புக்கு கிடைக்கிது கொஞ்சம் ரேராக இருக்கும். அப்புறம் தீர்ந்த பிறகு மறுபடியும் பிரிண்ட் அடித்து வரதுக்கு லேட் ஆயிரும். நமக்கு இன்னும் ஒரு 4 மாதம் இருக்குது. இல்லை இந்த புக்கு யூஸாக இருக்குது, உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. தமிழுக்கு நம்மளுக்கு எப்படினாலும் ஒரு புக்கு இம்பார்ட்டன்ட் தான். அதனால் உங்களுக்கு எந்த புக்கு யூஸாக இருக்கும், நம்மளுக்கு ஓகேயாக இருக்குமா எல்லாமே பார்த்து ஒரு புக்கை செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.